காசா மீதான தாக்குதலை தீவிரப்படுத்திய இஸ்ரேல் ராணுவம்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஹமாஸ் அமைப்பின் இறுதி கோட்டை என வர்ணிக்கப்படும் ரஃபா மீது பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதில் எகிப்திலிருந்து ரஃபா செல்லும் முக்கிய வீதியை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தது இஸ்ரேல் படை. எனினும் ரஃபாவின் உள்பகுதிக்குள் செல்வதற்கு கண்டனம் வெளியிட்ட அமெரிக்கா அவ்வாறு படையெடுப்பை மேற்கொண்டால் பாரிய உயிர் சேதம் ஏற்படும் என இஸ்ரேலை எச்சரித்தது. ஆனால் சத்தமின்றி ரஃபாவின் உட்பகுதிக்குள் இஸ்ரேல் ராணுவம் ஊடுருவியுள்ளதாக பாலஸ்தீனிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இது தொடர்பில் இஸ்ரேல் ராணுவம் உத்தியோகபூர்வமாக எதனையும் தெரிவிக்கவில்லை. இதனிடையே ரஃபாவிற்குள் நுழைந்த இஸ்ரேல் படைகளின் வாகனங்களை நேற்று தமது வீரர்கள் தாக்கியதாக ஹமாஸ் அறிவித்தது. காயமுற்ற ராணுவ வீரர்களை மீட்க அல் சலாம் பகுதியில் மீட்பு ஹெலிகாப்டர்கள் வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே அமெரிக்கா உட்பட சர்வதேச நாடுகளின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் காசா மக்கள் தொகையில் பாதிக்கும் அதிகமானோர் அடைக்கலம் பெற்றிருக்கும் ரஃபா மீது படை நடவடிக்கையொன்றை முன்னெடுப்பதற்கு இஸ்ரேல் தயாராகி வருகிறது. இந்நிலையில் எதிர்வரும் நாட்களில் முழு அளவிலான படையெடுப்பு ஒன்றை ஆரம்பிப்பதற்கு ரஃபா நகர எல்லையில் இஸ்ரேலிய ராணுவம் போதுமான துருப்புக்களை குவித்து வைத்திருப்பதாக அமெரிக்க நிர்வாகத்தின் மூத்த அதிகாரிகள் இருவர் தகவல் பகிர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் ராணுவ உதவிகள் தற்போது உக்ரைனை நோக்கி புறப்பட்டுள்ளதாக அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு திடீர் விஜயம் மேற்கொண்டுள்ள ஆண்டனி பிளிங்கன் அந்நாட்டு ஜனாதிபதி வோலாடிமிர் ஜெலன்ஸ்கியிடம் இதனை குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஆயுதங்கள் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்தும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைனுக்கான ராணுவ உதவிகளில் ஒரு தொகுதி ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள நிலையில் மற்றொரு தொகுதி எதிர்வரும் நாட்களில் கிடைக்கப்பெறும் என ஆண்டனி பிளிங்கன் உறுதியளித்துள்ளார்.
But we also know that in the near term, the assistance is now on the way. Some of it's already arrived. More of it will be arriving, and that's going to make a real difference against the ongoing Russian aggression on the battlefield.
இந்த ராணுவ உதவிகளை வழங்குவதற்கான அனுமதி கடந்த ஏப்ரல் மாதம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் அமெரிக்க நிதியுதவியுடன் கூடிய ராணுவ உதவியில் வான் பாதுகாப்பு இடைமறிப்பான்கள், பீரங்கிகள் மற்றும் நீண்டதூர துல்லியமான வழிகாட்டுதல் ஏவுகணைகள் ஆகியவை அடங்கும் என அமெரிக்காவின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவ் அருகே பாரிய ரஷ்ய ஊடுருவலை தடுப்பதற்கான போர் இடம்பெற்று வரும் நிலையில் அமெரிக்காவின் ராணுவ உதவி உக்ரைனை நோக்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.